ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண ஓனர்ஸ்லேயே வந்து லக்னோ சூப்பர் ஜெயின் ஓனர் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்டான ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி கௌதம் Gambhir வந்து இப்போ வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. சம்மந்தமே இல்லாமல் ஏன் வந்து அவரை பற்றி இவர் வந்து திட்டுறாரு இல்லை விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னா, KL RAHUL ஐ லக்னோ ஓனர் நடத்தின விதம் வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சைக்குள்ளாகிருக்கு. அதாவது வந்து ஒரு மேட்ச் வந்து தோத்தோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு படுதோல்வின்னு வச்சுக்கோங்களேன். சன்ரைசர்ஸ் வந்து பத்து ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க, பத்து விக்கெட்டில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து லக்னோ வந்து ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து தவற விட்டுக்கிட்டு வராங்க. அப்படிப்பட்ட சூழலில் வந்து ஒரு ஓனராக ஜென்டிலாக அவர் வந்து என்ன பண்ணணும்? உதாரணத்துக்கு இப்போ கேகேஆரே எடுத்துக்கோங்க, ஷாருக் கான் வந்து ஜெயிச்சா சந்தோஷப்படுவார், தோத்தாலும் வந்து எதிரணி வீரர் நல்லா ஆடின வீரர் வந்து பாராட்டிட்டு போயிடுவார், அவர் பாட்டுக்கு சகஜமாக இருப்பார். பட் வந்து லக்னோ ஓனரு கிரவுண்டுக்கே வந்து KL RAHUL ஐ கண்டமேனிக்கு வந்து திட்டிருப்பார். அது அது வந்து அவ்வளோ கோவமாக திட்டிருப்பார். ராகுல் எதுவுமே பேசாமல் மனுஷன் அமைதியாக வந்து நின்றுப்பார். இப்போ இந்த சம்பவம் வந்து வைரலான பிறகு Gambhir வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒர்க் பண்ணதுலேயே வந்து ஒர்ஸ்ட் ஓனர் அப்படின்னா அது வந்து லக்னோ ஓனர் மட்டும்தான். அவர் வந்து என்னை நம்பவும் இல்லை, கேப்டனையும் நம்பவும் இல்லை. அதேமாதிரி அவர் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா cricket டுக்குள்ளே வந்து இன்டர்ஃபியர் ஆவார். அவரோட அவரோட வேலை நல்ல பிளேயர்ஸை பிக் பண்ணிட்டாங்க, பட் மேட்ச்சில் எப்படி ஆடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்குள் எ நாங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதில் வந்து மேபி எல்லா எல்லா பிளேயராலையும் வந்து எல்லா மேட்ச்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியாது, எல்லா கேப்டனாலையும் எல்லா மேட்சும் ஜெயிச்சு கொடுக்க முடியாது. ஆனால் தொடர்ந்து நம்பணும், ஒரு பிளேயரை வந்து நம்பி சப்போர்ட் பண்ணால் தான் அந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து டெவலப் ஆகும். ஆனால் லக்னோ ஓனர் அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டார். அதனால தான் நானே வெளில வந்தேன். ஸோ நீ ஒன்றும் வருத்தப்பட வேணாம் ராகுல், நீ எப்போ வந்தாலும் கேகேஆரில் உனக்கு வந்து கன்ஃபார்ம் நாங்கள் வந்து இடம் கொடுக்குறோம். ஸோ அடுத்த சீசன் நீ வந்து லக்னோவில் வந்து ஆடாத, நீ எங்கள் டீமுக்கு வா, கேகேஆருக்கு வந்து ஆடு அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பிரச்சனையை வந்து வச்சுக்கிட்டு Gambhir பார்த்தீங்க அப்படின்னா லக்னோலேருந்து கேகேஆருக்கு ராகுலை வந்து கூப்பிட்டுருக்காரு. நன்றி.